ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகளை தாங்க முடியாததாகவும் உன்னுடைய வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து என்னுடைய மனமானது சஞ்சலப்படுகிறது. யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் உனது கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கின்றாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழித்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர நீ முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் வர முடியவில்லை. என்னை நம்பி நீ என் ஆலயத்திற்கு வா. உன்னுடைய வாழ்க்கையை நான் வளமுடன் நல்லதாகவே மாற்றி காமிக்கின்றேன். உன்னுடைய விசேஷத்தன்மையை கண்டறிந்து அதை பொறுப்புடன் பயன்படுத்தும் போது செய்யும் அனைத்திலுமே உனக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும். அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு நாள் வாழ்ந்தால் உங்களைப் போல வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. வாழ்க்கையில் நமது எண்ணங்கள் மிகவுமே வலிமையானவை. நாம் எண்ணுவதையே நமக்கு தரும் ஆற்றல் மிக்கவை. எனவே நமது எண்ணங்கள் எப்பொழுதும் சுயநலமற்றதாகவும் பிறருக்கு பயன் தருவதாகவும் உயர்ந்ததாகவும் இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் உயரலாம். நேர்மையுடன் செயல்படுங்கள். நேர்மைக்கு என்றுமே ஒரு தனி சிறப்பு உண்டு. நேர்மைக்கு என்று தனி மதிப்பு மரியாதை உண்டு. அது உங்களிடத்தில் இருந்தால் நீங்களும் மதிக்கப்படுவீர்கள். நாம் உறுதியாக நம்பி வந்தவையெல்லாம் சுக்கு நூறாக சிதறி போகும்போது ஏற்படக்கூடிய தீவிரமான தடுமாற்றத்தை போன்று வேறு எதுவும் நம்மை மனிதனாக்குவதில்லை. வாழ்க்கையில் திரும்ப பெற முடியாதவை உடலை பிரித்த உயிர், கடந்து சென்ற காலம், வாயிலிருந்து வந்த சொற்கள். இந்த மூன்றிலும் நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கென பலமாய் பலர் இருக்கின்றார்கள் என்பதை காட்டிலும் தனியாய் இருந்து போராடி பாருங்கள். உங்களை நீங்களே போற்றத் தொடங்குவீர்கள். நம் நம்பிக்கையின் திறவுகோல் எது என்றால் தைரியம்தான். நமக்கு எப்போதுமே நம் மீது தைரியம் இருக்கும் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே வர வேண்டும். தவறு செய்தால் தலை குனிந்து மன்னிப்பு கேட்போம். இல்லையெனில் தலை நிமிர்ந்து நாம் நடப்போம். தொப்புள் கொடி அறுக்கப்பட்ட அடுத்த நொடியிலிருந்து இந்த பூமியில் பிறந்த அனைத்து உயிர்களும் அனாதைதான். தடைகள்தான் உங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்கும். ஏனென்றால் சுவாரஸ்யம் இல்லா சினிமா கூட மக்களை ரசிக்க வைப்பதில்லை. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துருவே அதனை அழித்துவிடும் அல்லவா? அது போலத்தான் ஒரு மனிதனின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அவனது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. அதனால் எதை பற்றியும் சிந்திக்காதே. உன்னால் நிச்சயம் முடியும் என்ற தைரியம் உனக்குள் இருந்தால் உன்னால் எதையுமே சாதித்து காட்ட முடியும். உனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இப்போது உள்ள வாழ்க்கையை எப்படி திரித்து நல்லபடியாக அமைத்து கொடுப்பது என்று நீ என்னிடம் வந்து வேண்டியிருக்கின்றாய்.
உனக்கு தங்கமே, உனக்கு கேட்டபடியே நான் நல்வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு வாழ வைக்கப் போகின்றேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் எப்பொழுது உனக்கு தோன்றுகிறதோ அந்த நொடி முதலே உனக்கான வாழ்வை நான் உனக்கு அர்ப்பணித்து விடுவேன். நீ சந்தோஷமாகவே வாழலாம். இனி எதற்கும் நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் உனக்கு எப்பொழுதுமே துணையாக மட்டுமே இருப்பேன். என் ஆசி முழுவதும் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. உனக்கென்று எது உள்ளதோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் அமைத்து தருகிறேன். எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீ என் ஆலயத்திற்கு வா. வருகிற 1ஆம் தேதி புது வருட பிறப்பு அன்று என்னை வந்து பார்த்துவிட்டு போ. அதன் பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் படிப்படியாக சிறு சிறு பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடந்து உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிமயமானதாக மாற்றும் நல்ல ஆண்டாக அந்த ஆண்டு இருக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.